நேத்து நான் 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நோவு குஞ்சுக்குள்ள நிறைய அரிசி போட்டு தத்த சோடு மொட்டு மொட்டா இருந்தது வரக்குள்ளே.
ஆ
அப்புறம் போய் எல்லா குஞ்சு முடிஞ்சது. 27 குஞ்சுல 7 செத்து போச்சு, 20 இருந்ததா.
ஆ ஆ
இதெல்லாம் நினைச்சு பொழுதோட எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் உண்டுனாவே ஊத்தி அடைச்சிருந்தேன்.
ஆ
காத்தா கோழி கூண்டுக்கிட்டு போறக்கு பயமா இருந்து எங்க செத்து கிடக்குதோ எங்க குருவிட்டு கிடக்குதோன்னு.
ஆ ஆ
அப்புறம் போய் பார்த்தேன் எல்லாத்துக்கும் அரைக்குழி குறைஞ்சு போச்சு, 3க்கு மட்டும் குறையில. அப்புறம் மருந்து கம்மியா இருந்ததுங்களா, அப்புறம் 3 மட்டும் புடிச்சு ஊத்தி வெளியே நீ கூட்டு போ, அதுவும் சுறுசுறுப்பா நல்லா மேயுதுங்க.
ஆ ஆ. ம்.
பரவாயில்ல வாங்க மருந்துங்க மருந்து.
நல்லா இருக்குங்களா?
பரவாயில்லைங்க. நம்ம
சந்தோஷம் சந்தோஷம். ம்.
லட்சணமா இருக்குது. அத்தனை குஞ்சும் கஷ்டப்பட்டு வளர்த்தியெல்லாம் செத்து போகுமா என்னமோன்னு.
நல்லது நல்லது நல்லது. நம்மளுடைய சொந்த தயாரிப்பு தாங்க இது.
சரி சரிங்க.
நம்ம KRM enterprises நம்ம immunity booster, cough syrup ரெண்டுமே நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி சரிங்க.
நீங்க ஃபோன் பண்ணி சொன்னது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சரி, நான் இன்னும் நிறைய பேர்த்துக்கு சொல்லிக்கிறேங்க. எல்லாத்துக்கும் இங்க பக்கத்துல நிறைய பேர்த்துக்கு நோவு இருக்குது.
சரி சரி.
அவங்க நீங்க 2 நாளைக்கு ஊத்திட்டு சொல்லுங்கன்னு இருக்கிறாங்க. அப்புறம் நான் உங்களுக்கு கூப்பிடுறேன், நீங்க இதே மாதிரி ஆர்டர் வண்டி விடுங்க வாங்கிக்கிறேன்.
சரிங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க மொத்தமா கூட சொல்லுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி கொடுக்குறேன். கொரியர் செலவுலாம் கொஞ்சம் மிச்சமாகும் உங்களுக்கு.
சரிங்களா, சொல்றேங்க.
அவங்களுக்கு நேராவே நீங்க கொடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா ஆக்டிவா இருக்குங்களா?
எல்லா குஞ்சு பரவாயில்ல, குடு குடுன்னு நல்லா ஓடுதுங்க.
எவ்வளோ கொடுத்தீங்க நீங்க? எம்எல் வாய் வழியா டேரக்டா எவ்வளோ கொடுத்தீங்க?
அது இந்த சிரஞ்சில 7 நம்பரெல்லாம் அலைஞ்சு போயிருச்சுங்களா.
ஆ ஆ.
எல்லாம் எல்லாம் நம்ம யாருக்குள்ளயும் பெருசு பெருசா இருக்குது, துளி கொடுத்தா கேட்காதுன்னு சொல்லி எப்படி ஒரு அந்த சின்ன குட்டி சிரஞ்சா இருக்குது கோழிக்கு வாங்கிட்டு வந்தது. அதுல
ஒரு எம்எல் 0.5 ml கொடுத்தா போதும் அதுங்களுக்கெல்லாம்.
நான் கொஞ்சம் உண்டுனாவே கொடுத்துன்னு வைங்களேன், கொஞ்சம் நம்பதா கிடக்குது.
அதனால ஒன்றாகாது ஒன்றாகாது, கூட கொடுத்தாலும் ஒன்றாகாது.
இந்த சுக்கு இதெல்லாம் தான் வாசம் அடிச்சதுங்களா. சரி நீ என்ன வண்டி போடுதுன்னு கொஞ்சம் உண்டுனாவே ஊத்திட்டு நானு.
ஆமா ஆமா, எல்லாமே மூலிகை தாங்க, அதுல எதுவும் கெமிக்கலே கிடையாது. நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் நேத்து வரைக்கும் குறுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, ஒரே ஒரு வேலை கொடுத்ததுக்கே இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம்.
ஒரு வேளை பொழுதோட இப்ப காத்தால 6 மணிக்கு கொடுத்த அந்த 3 குஞ்சுக்கு மட்டும் மருந்து கம்மியா இருக்குதுங்க. அந்த 3 நல்லா இருக்குது, நல்லா ஓடிக்கிட்டு கிடக்குது, நல்லா இறவு இருக்குது பாத்தீங்களா.
ஆ ஆ.
அப்பல பறையெல்லாம் நல்லா இருக்குது.
சரிங்க. இதுக்கப்புறம் நீங்க வாயில பிடிச்சி போட தேவையில்லை. அது நல்லா இருக்குன்னா அரிசி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க, உடச்சு போடுங்க. கோழி குஞ்சுனா உடச்சு போடுங்க, சின்ன வாய் அதுங்களுக்கு.
சரி சரிங்க.
தண்ணியில கலந்து கொடுத்துருங்க. குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, ட்ரிங்கர் ஃபீடர் எதனா வச்சிருந்தீங்கன்னா தண்ணியில கலந்து வைங்க. இல்ல ஒரு அகலமான பாத்திரத்துல வாட்டர் கேன்ல ஒரு லிட்டர் தண்ணி ஊத்துறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு 2 லிட்டர் குடிக்குதுன்னா 2 மூடி மட்டும் தண்ணி கலந்து வைங்க, போதும்.
சரிங்க சரிங்க. சரிங்களா.
ஓகேங்களா? நான் எப்படி மருந்து கொடுக்குன்ற ஏற்கனவே வீடியோ அமைச்சிருக்கேன், நீங்க அதை மட்டும் ஒரு வாட்டி பாத்துருங்க.
சரி. பாத்துக்கிறேன். செல்வி கிட்ட இது எனக்கு வாட்ஸ்அப் பாக்குறேன், இதுல இருந்தாலும் பாக்குறேன், இல்லைன்னா செல்விக்கு அனுப்பி இருக்கிறீங்களா?
நான் அவங்களுக்கு அமைச்சிருக்கேன், உங்களுக்கு அமைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு செக் பண்ணிக்கிறேன் ஒரு வாட்டி.
சரிங்களா தம்பி, சரிங்க.
சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா. செல்வி அக்காவுக்கு நன்றி சொன்னதா சொல்லுங்க.
சரி பரவாயில்லைங்க. நேத்து 100 நாள் வேலைக்கு வரங்காட்டி பேசிட்டு இருக்குங்காட்டி சொன்னா அப்படி இல்லைன்னு எனக்கும் தெரிஞ்சிருக்கு. அது ஒண்ணு தின்னு ரெண்டா சேர்த்துக்கிட்டே இருந்திருக்கு.
இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி டெத் ரேஷியோலாம் இருக்காது, கோழியெல்லாம் இறந்து போகாது, கோழி குஞ்சு இறந்து போகாது, நல்லா ஆக்டிவா இருக்கும்.
ஆ.